நாம் தமிழர் கட்சி தேர்தல் முடிந்து நடத்துகின்ற முதல் பொதுக்கூட்டம். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி அனைத்து உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று வரை இயற்கையோடு பின்னி பிணைந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தரவும், இயற்கை வளங்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை நாம் தமிழர் கட்சி 15 ஆண்டுகள் இயற்கை வளங்களை பாதுகாக்க போராடி வருகிறது. நான்கு வழிச்சாலை என்பது திருமங்கலம் டு ராஜபாளையம் வரைக்கும் அந்த வேலை பணிகள் முடிந்து விட்டது. இன்னும் 6 மாதத்திற்குள் அந்த பணி தொடங்கி பேருந்துகள் இயக்க தொடங்கும். அது முடிந்தவுடன் அடுத்து ராஜபாளையம் டு புளியரை வரைக்குள்ள வேலைகள் நம்மளுடைய இயற்கையை அழித்து நான்கு வழிச்சாலை அமைப்பதற்கான வேலைகள் தொடங்கும். அப்போதுதான் தெரியும் மக்களுக்கு நம்மளுடைய விவசாயத்தை அழித்தால் என்ன நடக்கும் என்பது அதன் பிறகுதான் தெரிய வரும். அதற்கு முன் இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் அந்த நிலைமை வரவிடாமல் தடுப்பதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே நாம் இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு 1,30,000க்கு அதிகமான வாக்குகள் பெற்றது. இந்த வாக்குகள் மட்டுமே ஒரு ரூபாய் கூட ஓட்டுக்கு பணம் வாங்காமல் செலுத்திய வாக்கு. மற்ற கட்சிகள் வாங்கிய வாக்குகள் அனைத்தும் விலை கொடுத்து வாங்கப்பட்ட வாக்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலங்களிலாவது நமது தலைமுறைகள் நன்றாக வாழ்வதற்காகவாவது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து களம் காண்கிறது. இந்த சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வென்றெடுத்து இங்கு அரசு அதிகாரிகள் செய்கிற முறைகேடுகளையும் இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதை தடுத்திடவும் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வென்றெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும், இங்கே கூடி நின்று வெகு நேரம் கால் கடுக்க நின்று எங்களுடைய பேச்சுக்களை கேட்டறிந்த பொதுமக்களுக்கும், இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு அனுமதி அளித்த காவல்துறைக்கும் மற்றும் உளவுத்துறைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் இதே மண்ணில் இன்னொரு நாளில் கூடுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இது கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நாம் தமிழர்.